வேறைய வாயை கட்டி இருக்கு.
பட்டினியாவா கிடக்க முடியும்?
ம்
சாப்பாடு போட்டு கை கால் அமுக்கி விட்டு நமக்கு நல்லது கெட்ட பார்க்கறது யாரு?
ம் பொண்டாட்டி தான்.
இதே வெயில்னு பார்க்காம மழைன்னு பார்க்காம சாப்பிடாம நேரத்துக்கு கூட சாப்பிடாம அப்ப நமக்கு ஏதாச்சும் ஒரு இலவசம் வேணும்ல.
உழைக்கிறது நம்ம தான். ஆனா அப்படி என்ன வேணும் கேட்டு தொலை. ஆ,
வேஷ்டி எடுத்தா, ஒரு சேலை எடுத்தா நமக்கு ஏதாச்சும் வேணும்ல.
சட்டை இலவசம், ஜாக்கெட் இலவசம், உனக்கு என்ன இலவசம் வேணும் கேளு.
ஒன்னு எடுத்தா இலவசமா
ஒன்று கொடுக்கணும்.
மகளை கட்டுனா மாமியார சும்மா கொடுக்கணும்.
டேய், உனக்கு மரியாதை இல்லை. மாமியாங்கிறது பெத்த தாயிடா, அதை போய் கேட்குறிய அறிவு இருக்கா உனக்கு?
தவறு, மன்னிக்கணும்.
ஆ.
<laughs> குழந்தையா இருக்கும்ல,
டேய், அட பாவிகளா, இன்னும் நம்ம நாட்டில் கொள்ள பேர் என்ன நினைக்கிறான் தெரியுமா? கொழுந்தியாங்கிறவன் நம்ம கேலி பண்றவன் நினைக்கிறான். அப்படி அல்ல. கொழுந்தியாங்கிற யார் தெரியுமா? நமக்கு அது பெத்த புள்ள மாதிரி. எப்படின்னா, நமக்கு ஒரு குழந்தை பிறக்க வரைக்கும் அந்த குறையை நமக்கு தெரியாம நமக்கு குழந்தையா இருந்து அந்த இடத்த நிவர்த்தி பண்றவதான் கொழுந்தியா.
இது தெரியாம
அதை போய் நீங்க கேலிக்காதீங்கிறீங்களே, இது நியாயமாயா இருக்கு?
தவறு தான், மன்னிச்சிருங்க.
ஆ, கொழுந்தியாவும் இல்லை.
குழந்தையாவும் இல்லையா மாமனாரு?
மாமனார் இல்லாத வீடுன்னு தெரிஞ்சுதானே உனக்கு நான் தான் முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வச்சேன்.
ஆமா, அப்புறம் நீங்க இருக்க.